இப்போ இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா என்ன நான் வறுக்கிறேன்னு பாருங்கள். முதல்ல நல்லெண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா ரொம்ப எண்ணெய் ஊற்றினா ஒரு மாதிரி சிகிடு வாசனை வரும். அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இதில் சின்ன சின்னதாக பெருங்காயம் இந்த மாதிரி புளியாங்கொட்டை சைஸுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால் அந்த கால் கிலோ அளவு பிரண்டை பொடிக்கு ஒரு 5 துண்டு சின்ன பெருங்காயம். இது பார்த்தீங்களா, 5 துண்டு. இது நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இது நல்லா பொரியட்டும் இந்த பெருங்காயம். ஒன்று ஒன்றா அம்மா இப்போ செய்கிற மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் எல்லாமே காலி ஆயிடுச்சு, அதனால் எங்கள் பையனுக்கோசரம் இப்போ நான் செய்கிறேன். இது வந்து ரொம்ப முட்டு வலி, கை கால் வலி, கழுத்து பின்னாடி வீங்கியிருக்கும். சிலது கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குற பிள்ளைங்களுக்கெல்லாம் கழுத்து பக்கம் வந்து பின்னாடி வந்து நான் எலும்பு வீங்கி போயிடும். அப்போ இந்த மாதிரி பிரண்டை பொடி செஞ்சு வச்சுட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு வலியும் இருக்காது, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் வறுத்தாச்சு, பெருங்காயத்தை வறுத்தாச்சு. எல்லாமே நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவோம் வறுத்துட்டு. இப்போ இதுலேயே இந்த பிரண்டையை போட்டுக்குவோம். இது நான் வெயிலில் நல்லா காத்தால வறுத்துருக்கிறேன். ஒரு வாரம் வறுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக நாம அரிப்பு இருக்காது. அதனால தான் வறுத்து அரைக்கணும். இது பச்சையாகவும் செய்யலாம், பச்சையாக அப்போவே கூட செய்யலாம். பச்சையாக க்ளீன் பண்ணி இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நாள் போட்டு வச்சிருக்கலாம் அப்படின்னா நான் வந்து நல்லா காய வச்சு இதை நல்லா எப்படி வத்தல் மாதிரி காஞ்சிச்சு பாருங்க. பிரண்டை வத்தல் மாதிரி காஞ்சிச்சிங்களா, தீயாமல் எடுக்கணும் இது. இந்த பொடியெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா இட்லிக்கு, தோசைக்கு, தோசை மேலே போட்டு பொடி தோசை மாதிரி சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எல்லாருமே சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான உணவு பிள்ளைங்களா இது. அம்மா செய்கிறது எல்லாமே. இது வந்து நல்லா வறுபட்டுச்சு, பார்க்கலாம். இதை எடுத்து இதில் போட்டுக்கணும். இதை அப்படியே ஆறட்டும். ஒன்று ஒன்றா வறுத்து கொட்டிக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு ஒரு கிளாஸ் போட்டிருக்கிறேன். உளுந்து எவ்வளோ வேணாலும் போடலாம். உளுந்து எவ்வளோ போடுறோமோ நமக்கு நல்லது. நல்லா எலும்பு வந்து சத்தாக இருக்கும் உளுந்து.
நல்லா வாசமாக இருக்கும். ஒரு நல்லா தீயாமல் வறுக்கணும் சிம்மில் வச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் எதுக்கு ஊற்றினா பெருங்காயம் பொரியட்டும், அந்த பிரண்டையும் கொஞ்சம் பொரியட்டும் தான் அதில் இது பண்ணேன். இப்போ பாருங்கள், உளுத்தம் பருப்பு வறுபட்டுச்சு. சிம்மில் பண்ணிடலாம். சிம்மில் பண்ணிவிட்டு இதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. இப்போ அதுக்கு அதில் பாதி ஒரு கிளாஸ் போட்டது இல்லைங்க. இதில் அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த பிரண்டை மட்டும் ஒரே ஒரு இனுக்கு ஒரு தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு வந்து வரும். அந்த பிரண்டையால் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுங்களா? பிரண்டை பொடி பண்ணலாம், பிரண்டை ஊறுகாய் பண்ணலாம், பிரண்டை தொக்கு பண்ணலாம், பிரண்டை துவையல், பிரண்டை சட்னி நிறைய இருக்குது பிள்ளைங்களா. இப்போ கடலை பருப்பு வறுப்பட்டுச்சு. கடலை பருப்பை நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இந்த பாருங்க, ஒன்று ஒன்றா வறுத்து வறுத்து கொட்டிக்கலாம். அப்போ இதுக்கு மேலே புளி எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு ஒரு 25 கிராம் எள்ளு. எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா பொரியணும். பொரியும் போது எடுத்து கொட்டிக்கலாம். 200 உளுந்து போட்டிருக்கேன், 100 கடலைப்பருப்பு போட்டேன், அது 25 எள்ளு போட்டிருக்கேன். இது நல்லா இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சிச்சு. எள்ளு எடுத்து கொட்டிக்கலாம். அந்த சூட்லேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, இந்த பாருங்க, கொட்டை இல்லாத அது நார் இல்லாத எடுத்துக்கணும். அந்த புளியவும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ஏன்னா பிசு பிசுன்னு ஒட்டிக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த புளியை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அந்த புளி கூடவே பூண்டு, ஒரு கட்டி பூண்டு, 10 பல்லுக்கு மேலே இருந்தால் போதும், 10 பல்லு இருந்தால் போதும். அவ்வளோதான். பூண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ புளியும் பூண்டும் வறுப்பட்டுச்சு. காஞ்சி மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் ஒரு 6-7 மிளகா போட்டிருக்கிறேன். காரம் கம்மியாகவே இருந்தால் கூட நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது கூடவே கருவேப்பிலை ஒரு புடி கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போடலாம். நான் கொஞ்சம் காய வச்சு தான் வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே கல் உப்பு, புளி எதுக்காக போடுறோன்னா, பிரண்டை கொஞ்சம் அரிப்பு தன்மை, அதனால தான் புளி போடுறது. பெருங்காயம் வாயு கலையும், உளுத்தம் பருப்பு முட்டி வலிக்கு, எள்ளு வந்து எலும்பு சத்துக்கு, பிரண்டை வந்து சரியான மருத்துவம். பிரண்டை பொடி ஆரோக்கியமான பொடியாக செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே நல்லது பிள்ளைங்களா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுன அப்புறம் நம்ம இந்த பொடி பண்ணி வந்துடலாம். இப்போ இதில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்? பெருங்காயம், பிரண்டை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு. அப்புறம் இதில் வந்து புளி, இந்த பாருங்க, புளி பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, உப்பு, அவ்வளோதான். எல்லாம் வறுத்தாச்சு. உப்பு கூட வறுத்துட்டோம் நம்ம. இப்போ இது நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா பிரண்டை பொடி ரெடி. ஆறட்டும், ஆற அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ அந்த பெரிய ஜார் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதை போய் நம்ம எப்படி அரைச்சிட்டு வரணும்னு பாருங்க. நம்ம இப்போ ஃபுல்லாக அரைக்க முடியல, பாதி கொட்டி வச்சுட்டு பார்த்தீங்களா? பவுடர் எப்படி இது பாருங்க, கொதிக்குது, கையாக வைக்க முடியல. இன்னும் கூட கொஞ்சம் ஆறணும், இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் பிள்ளைங்களா, ஆரோக்கியமான பிரண்டை பொடி செஞ்சுட்டோம்மா. கொஞ்சம் நல்லா காத்தாரட்டும். காத்தாறின பிறகு இதை ஒரு பாட்டில், ஏர்டைட் பாக்ஸ் எதுனா ஒரு பாட்டிலில் கொட்டி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷம் ஆனால் கூட கெடாது பிள்ளைங்களா. காலையில் தோசைக்கு போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு மத்தியானம் நெய் போட்டு சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்னொரு நாளைக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு இந்த பிரண்டை பொடி செஞ்சு ஆரோக்கியமான பிரண்டை பொடி செஞ்சு பாருங்கள். சூடு ஆறட்டும், ஆறுன அப்புறம் பாட்டிலில் கொட்டி வச்சிடலாம். ஜலிக்கணும்னா கூட நீங்கள் ஜலிச்சு கூட நைஸ் பவுடர் மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் லேசாக குறை குறைப்பாக இருக்குது, இட்லி பொடி மாதிரி இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது எத்தனை மெடிசன் பொருள் பாருங்கள். பெருங்காயம், பிரண்டை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு, காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, உப்பு, கருவேப்பிலை, இத்தனையும் போட்டுக்கிறோம். 9 10 பொருள் போட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் போட்டு வதக்கி இவ்வளவும் செஞ்சுருக்கிறோம். ஆரோக்கியமான பிரண்டை பொடி ரெடி. இப்போ செஞ்சு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க பிள்ளைங்களா.